ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Bhagyalakshmi சீரியலோட ப்ரொமோ தான் நம்ம பார்க்க போகிறோம். டோட்டல் ஃபேமிலியுமே பாக்கியாவுக்கு எதிராக நிற்கிறாங்க. இல்லை இல்லை பாக்கியா, நீ கண்டிப்பாக நீ இந்த கேஸை வந்து வாபஸ் வாங்கி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி மாமியார் ஒரு பக்கம், இனியா ஒரு பக்கம், எம்மா உங்களால் எனக்கு ரொம்ப கேவலமாக இருக்குமா, காலேஜுக்கு போகவே முடியல, எல்லாருமே நம்ம வீட்டோட நியூஸ் தான் பார்த்துட்டு இருக்கிறாங்க, இது வித் எல்லோருடைய ஃபோட்டோவும் கூட வருது, எனக்கு ரொம்ப அவமானமாக இருக்குது அப்படி சொல்லிட்டு அவ அவ பக்கம் சொல்கிறாங்க. செலின் ஒரு பக்கம் சொல்கிறாரு, அம்மா ப்ளீஸ்மா, அப்பா ரொம்ப பாவம்மா, அவர் எப்படினாலும் இந்த கேஸை வாபஸ் வாங்கிருங்கம்மா, ப்ளீஸ்மா, எங்களுக்காண்டி வாங்குங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஃபோர்ஸ் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. பொறுத்து பொறுத்து பார்க்குற நம்ம பாக்கியாவுக்கு ரொம்ப ஆவேசமாயிருது. நிறுத்து இனியா அப்படின்னு சொல்லிட்டு இனியாலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஏன் இனியா, நான் நம்ம நியூஸ் இந்த ஒரு அதாவது தப்பு செஞ்சவங்கள பற்றி சொல்கிறதுக்கே உனக்கு இவ்வளோ அவமானமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறியே, ம் ஒன் ஒரே ஒரு நீ ஒரு ஞாபகம் இருக்கா உனக்கு? அந்த டைமில் போலீஸ் உன்னை கூட்டிகிட்டு போய் நின்றுருந்தா அப்போ எவ்வளோ அவமானமாக இருந்திருக்கும், அப்போ உனக்கு தெரியல அது அவமானம்னு சொல்லிட்டு இதை நீ சொல்ல வந்துட்டியா ம் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ ஒரு திட்டு திட்டுறாங்க. செழியனை திட்டுறாங்க. ஏன் செழியன் உனக்கெல்லாம் மறந்து போச்சா செழியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இன்னொரு பொண்ணோட அஃபேர் ஆனதை பற்றி பயங்கரமாக சத்தம் போடுறாங்க. அவ்வளோ பிரச்சனை வந்தது, உன் பிரச்சனையிலேருந்து என்ன பாடுபட்டு நான் உன்னை மீட்டு வந்தேன், அது உனக்கு அவமானமாக தெரியல, ஏங்க த ஒழுங்காக பிள்ளைய வளர்க்க தெரியாமல் வளர்த்து இப்படி கொண்டு வந்து நிப்பாட்டியிருக்கிறாங்க, அது உங்களுக்கு தெரியல. நான் பண்ணுறேன் நான் பண்ணுறேன் நான் என்ன பண்ணேன், அவர் தப்பு பண்ணதை நான் சுட்டி காட்டினேன், இவர் இப்படி பண்ண எவ்வளோ தப்பாக நான் பொறுத்திருக்கிறேன், இதெல்லாம் உங்களுக்கு தெரியலையா, இப்போ வந்து என்னை கேஸ் வாபஸ் வாங்க வாபஸ் வாங்க அப்படின்னு சொல்லி பேசிகிட்டே இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கும்போதே கோபி வந்துடுறாரு. அவள் எப்படிம்மா வாபஸ் வாங்குவா, அவள் திமிரு பிடிச்சவ, அவள் எப்படி வாபஸ் வாங்குவா அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டே உள்ளே வராரு. பயங்கர கடுப்பான பாக்கியா அப்படியே பார்க்குறாங்க. இவ இவ ரொம்ப திமிரு பிடிச்சவம்மா, என்ன என்ன உனக்கு ஒரு தைரியம்டி, நீ என் மேலேயே கேஸ் கொடுப்ப அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டே பாக்கியாவை அடிக்க வர்றாங்க. சரியான டென்ஷனான பாக்கியா கையை பிடிச்சிக்கிட்டு திருப்பி பல்லார் பல்லார்னு அரைஞ்சிடறாங்க. மொதல் வெளியில் போடா நாயே, என் வீட்டுக்குள்ளே வந்து என்னையவே நீ அடிக்க வர்றியா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாங்க. பாக்கியா என்ன பண்ணுற நீ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அத்தை டென்ஷன் ஆகுறாங்க. அத்தை இந்த விஷயத்தில் தலையிடாதீங்க, எவனோ ஒருத்தன் என் வீட்டுக்குள்ளே வந்து என்னையவே அடிக்க வருவான், அவன் என் பையன், அவன் உங்கள் பையனாக இருந்தால் அது எனக்கு தேவையில்லாதது, உங்கள் பையன்தான் உங்களுக்கு முக்கியமாக இருந்தால் யார் யார் என் நீங்கன்னு இல்லை யாருனாலும் சரி, அவர் தான் அவன் தான் முக்கியம்னு சொன்னால் எல்லாருமே வெளியில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு டென்ஷன் ஆகி பாக்கியா எல்லாத்தையும் சத்தம் போட்டுறாங்க. அம்மா நீங்கள் வாங்கம்மா அப்படி சொல்லிட்டு பாக்கியாவையும் அவங்க அம்மாவையும் இனியாவையும் கூட்டிகிட்டு வெளியில் போயிடுறாங்க கோபி.